தூத்துக்குடி எம்.கே தெரு, குமார் தெரு உள்ளிட்ட பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் வருவதாக வந்த புகாரை தொடர்ந்து அப்பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 38வது வார்டு எம்.கே தெரு, குமாரர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீருடன் கலந்து கழிவுநீர் வருவதாக வந்த பொதுமக்களின் புகாரை தொடர்ந்து அப்பகுதியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அவரிடம் அப்பகுதி பொதுமக்கள் தங்கள் பகுதியில் குடிநீர் சீராக வரவில்லை என்றும், குடிநீர் வரும்பொழுது அதில் கழிவு நீரும் கலந்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்கள். தொடர்ந்து மழை காலத்திற்கு முன் கழிவு நீர் வடிகால்கள் தூர் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வடிகால்களை தூர்வாரி சுத்தம் செய்ய மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். தொடர்ந்து குடிநீர் வரும் பைப் லைன்களை உடனடியாக சரி செய்யவும் அவர் உத்தரவிட்டார். பின்னர் அப்பகுதி பொதுமக்களை நேரில் சந்தித்து அமைச்சர் கீதா ஜீவன் குறைகளை கேட்டறிந்தார்.
தம்பி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, சின்ன பையன் இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்கடா.
இந்த ஆய்வின் பொழுது மாநகராட்சி சுகாதார அலுவலர் ராஜசேகர், மாநகர திமுக செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், வட்டச் செயலாளர்கள் கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என்னம்மா? வணக்கம். ஆமா, நல்லா இருக்கோம்மா. ஃபேன் ஒழுங்கா ஓடலையா?
ஒழுங்கா ஓடுறதுக்கு எடுத்துட்டா தண்ணி உள்ள வராம.
சின்ன மழைக்கு இது.
இதனைத் தொடர்ந்து எம்.கே தெரு, குமாரர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் கழிவுநீர் கால்வாயில் உள்ள மணலை வெளியேற்றி சுத்தப்படுத்தும் பணியில் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் புகாரை தொடர்ந்து துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்ட அமைச்சர் கீதா ஜீவனுக்கு அப்பகுதி மக்கள் தங்களது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.